அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எதையும் அற்பமாக கருதாதீர்கள். பெருமையோடு உன் முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பிக் கொள்ளாதே. பூமியில் பெருமையாகவும் நடக்காதே. அகப்பெருமைக்காரர், ஆணவங்கொண்டோர் எவரையும் நிச்சயமாக அல்லாஹு நேசிக்க மாட்டான். அல் குர்ஆன் முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்தில் நாம் காணலாம். அபுதர் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, என்னிடம் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்லறங்களில் எதையும் அற்பமாக கருதாதீர். உம்முடைய சகோதரரை மலர்ந்த முகத்துடன் நீர் சந்திப்பதனாலும் சரியே என்று கூறினார்கள். சஹி முஸ்லிம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி இரண்டில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இன்ஷா அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழியிலும் அல் குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கும் ஒவ்வொரு சொற்களில் அதன்படியும் நடப்பதற்கு அல்லாஹு உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.